ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோத்திரங்களையும் பண்ண வேண்டும். பவுலடியார் சொன்ன வசனம், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஏன்? எல்லா மனுஷருக்காகவும். எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போயிருப்பதினாலே, எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டாங்க. அதனால் இந்த உலகத்தின் அதிபதி எங்கே பார்த்தாலும் மரண ஓலங்கள், ஆபத்துகள், நாசமோசங்கள், விபத்துகள், மரணங்கள் நடக்கிறது. பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தியிலெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். எல்லாம் ஒன்று தீமோத்தேயு பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் ஒவ்வொரு மனுஷனும் விலையேற பெற்றவன். மனிதன் அற்பமானவன் கிடையாது, கடவுளுக்கு நிகரானவன். கடவுளுடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் உண்டாக்கப்பட்டவன்.
கடவுளுடைய வார்த்தையை மீறி பிசாசானுடைய வார்த்தையை கேட்டதுனால அவன் பாவம் செய்து தேவ மகிமட்டுட்டான். சரி, பாவம் செய்து தேவ மகிமட்டுட்டானே, அதோடு அவன் தலையை தவளவுதான் சொல்லி அப்படியே விட சொல்ல, மீண்டுமாய் அவன் தேவனுடைய சாயலை பெற்றுக்கொள்ளும்படி, தேவனைப் போல மாறும்படி, கடவுளைப் போல மாறும்படி, எங்க கடவுளை இயேசுவை போல மாறும்படி. ஆமாம், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் தோத்திரங்களும் பண்ணணுமா. விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம் பண்ணா அவன் சத்துருடைய சதி நாச மோசங்களுக்கு தப்பித்து பாதுகாப்பாக இருப்பான். விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம், இந்த நான்கு காரியங்களும் தேவனுக்கு அடுத்தது பரிகாரங்கள். பாவம் செய்தவனுக்கு பரிகாரம் விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம். இதுதான் இயேசு சொல்லி கொடுக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, நீங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டிய விதமாவது, நீங்கள் வேண்டுதல் செய்ய வேண்டிய விதமாவது, நீங்கள் தோத்திரம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலில் இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படும், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம் செய்யப்படும், நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. அப்போ பரமண்டலில் இருக்கிற பிதாவுக்கு இயேசுவின் நாமம், அவருடைய ராஜ்யம், பரலோகம், அவருடைய சித்தம், இயேசுக்கு சாமன்ற வாக்குத்தத்தம், நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும்னா மனிதனுக்கு, ஆமாம், முழு உலகத்தில் எல்லாருக்கும் இயேசுவின் நாமம், உம்முடைய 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 சித்தம் கொடுத்தா உங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமை நின்று காத்துக்கொள்வார். எல்லா ஆபத்து, விபத்து, நாச மோசங்களுக்கு, சத்துருடைய சதி திட்டங்களுக்கு, மரணங்களுக்கு, ஆபத்துகளுக்கு, விபத்துகளுக்கு உங்களை காத்துக்கொள்வார் இயேசு சொல்லி போயிருக்கார். புரியுதுங்களா? அதனால் இந்த கடைசி காலத்தில் எங்கே பார்த்தாலும் ஆபத்துகள், மரண ஓலங்கள், விபத்துகள், கொலைகள், தற்கொலைகள், ஆபத்துகள் எல்லா மனுஷருக்காகவும் ஆமாம் விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம் பண்ண வேண்டும். திருச்சபையார் அதை செய்ய வேண்டும். எல்லா மனுஷ இது திருச்சபையாருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. எல்லா மனுஷருக்காகனா இந்திய தேசத்தில் நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருக்கிறாங்க. நூற்றி நாற்பது கோடி ஜனங்களுக்கும் விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம் பண்ணணும்.
அப்போ தான் அவங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும். எப்படி நூற்றி நாற்பது கோடி பேர் அவன் இலக்கத்துக்கு தக்கதாக இஸ்ரேல் இது எகிப்து தேசத்தில் மோசே வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, அவன் இலக்கத்துக்கு தக்கதாக ஆறு லட்சம் குடும்பத்துக்கு ஆறு லட்சம் ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி இயேசு அம்பூரிப்படுத்துது. ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை அந்த நிலைக்காலில் பூசணும். சங்கார தூதனுக்கு மரண ஓலத்துக்கு அந்த வீடு தப்பிக்கப்படும். அந்த குடும்பத்தார் பாதுகாக்கப்பட்டார்கள். அப்போ உங்கள் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும், நீங்கள் பாதுகாக்கப்படணும்னா அந்த பஸ்காவாகி கிறிஸ்து நமக்காய் பலியாகி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன் கொடுக்கப்பட வேண்டும். உன் பேர் சொல்லி தேவனுக்கு உலகத்துக்கு இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை, அதான் உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம். நீங்கள் விண்ணப்பம் பண்ண வேண்டிய விதமாவது, நீங்கள் வேண்டுதல் செய்ய வேண்டிய விதமாவது, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, நீங்கள் தோத்திரம் பண்ண வேண்டிய விதம் எல்லாம் கிறிஸ்துக்கு அடுத்த காரியங்கள். அவர் ஜீவ வீர் ஜி நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமாக இருக்கிறார். அதை எல்லா மனுஷருக்காகனா உங்கள் குடும்பத்தில் தாய் தகப்பன் பிள்ளைங்க, மருமக பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, பேர எல்லாருக்கும். அப்போது இயேசு கிறிஸ்து ஜீவன் பரி உம்முடைய நம்முடைய ராஜ்யம் செய் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூட கொடுக்கும்போது உங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமை நின்று ஆபத்துகளுக்கு, நாச மோசங்களுக்கு, மரண ஓலங்களுக்கு, விபத்துகளுக்கெல்லாம் தப்பித்துக் கொள்வார். செய்வீங்களா? அது செய்யணும். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும், எல்லாம் எந்த ஜாதி எந்த இனம் அந்த இனம், அம்மா வயிற்றுல பாவம் செய்து தேவ மகிமையற்றவனுக்கு. ரோமர் மூணு இருபத்தி மூணு, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்ற எல்லோரும். அப்போ எல்லோருக்காகவும் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், தோத்திரம் பண்ணால் உங்கள் பிள்ளைங்க ஷேப்பாக போயிட்டு ஷேப்பாக வருவாங்க. தேவதூதருங்கெல்லாம் பாதுகாப்பாங்க. பசுத்தாவியான உதவி செய்வார். எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எந்த ஆபத்து விபத்து நாச மோசத்துக்கெல்லாம் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அப்போது விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், தோத்திரம் இவ்வளோ பண்ணணும், பண்ண வேண்டும்ங்குது, பண்ணணும், சும்மா வாய்ப்பேச்சு இல்லை. அப்போ விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், தோத்திரம் கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்கள். பிசாசானுடைய சதி நாச மோசங்களுக்கு, திருடன் திருடவும் கொள்வதற்கு வெறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படும் வந்தேன்றாரு. அந்த பரிபூர்ண ஜீவனை கொடுக்கணும். ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். உங்கள் பிள்ளைங்க பேர் சொல்லி, உங்கள் தகப்பனார் பேர், தாயார் பேர், உங்கள் பிள்ளைங்க பேர் சொல்லி, உங்கள் மருமக பேர பிள்ளைங்க பேர் சொல்லி, இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கொடுக்கும்போது ஷேப்பாக தான் இருக்கும், பாதுகாப்பாக தான் இருக்கும். எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எந்த ஆபத்துக்கு எந்த விபத்து நாசம் மோசங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க பாதுகாக்கப்பட படும் படும் படும். வாய்ப்பேச்சு இல்லை. பண்ண வேண்டும். பண்ண மாட்டேன்னாக்கா இந்த உலகத்தின் அதிபதி பிசாசுக்கு உரிமை இருக்குது, திருடுறதுக்கு கொள்றதுக்கு ஐக்கிறதுக்கு. ஏன் சொல்றார், உங்கள் உங்கள் பிதாவான ஆதி முதல் மனுஷ குலமாக இப்படி போடப்பட்டிருக்குது பைபிளில். அப்போது பாவம் செய்து தேவ மகிமையற்றவனுக்கு எந்த நேரத்திலும் மரணம், எந்த நேரத்தில் ஆபத்து, எந்த நேரத்தில் விபத்து. அதுதான் நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். இதை யார் பண்ணுவா? யார் பண்ணுவா? இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பிடித்து திருவிழா நீ உலகத்துக்கே ஒளி. உலகத்தில் எட்நூற்றி பதினாறு கோடி பேருக்கு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். எங்கள் சபை குளோபல் சர்ச். எட்நூற்றி பதினாறு கோடி பேருக்கு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்தா எட்நூற்றி பதினாறு கோடி பேர் மேலே பசுத்தாவி இறங்கணுமா இறங்கக்கூடாதா? ஒரு ஆள் ஜெபம் பண்ணால் போதுமா? எல்லா திருச்சபையாரும் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண விண்ணப்பம் பண்ண வேண்டு தோத்திரம் பண்ண பிசுவாசனத்தோட பசுத்தாவி உலகமே குட்டி பரலோகமாக இருக்கும். எங்கும் மரணம் வாழம் கேட்காது, ஆபத்துகள் விபத்துகள் நாசம் மோசம் நடக்காது. மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள், தேசம் பாதுகாக்கப்படும். மரணம் மட்டும் கிடையாது, வியாதிக்கு, சாபத்துக்கு, கடன் தொல்லைக்கு, பலவிதமான சத்துருடைய சதி ஆலோசனை நாச மோசங்களுக்கெல்லாம் ஜனங்க பாதுகாக்கப்படுவாங்க. ஒரே ஒரு வசனத்தை எவ்வளோ விளக்கத்தை எழுதி வச்சுக்கிறார் ஆவியானவர். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும், எல்லாம் அம்மா வயிற்றுல பிறந்த எந்த ஜாதியோ எந்த இனமோ எந்த நாடோ, ஆணோ பெண்ணோ உயர்ந்தவனோ தாந்தியோ ஏழையோ பணக்காரனோ அரசியல் தலைவனோ சினிமா காலேஜ் யாரோ, ஆப்பிரிக்காக்காரோ ஐரோப்பாக்காரோ அமெரிக்காக்காரோ ஆஸ்திரேலியா அண்டார்டிகாக்காரோ யாரோ எவரோ, எல்லா மனுஷருக்காகவும் நாலு காரியம்: விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம் பண்ணியே தரணும். இடைவிடாமல் பண்ணணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. இப்போ விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம் பண்ண பண்ணாத போது நீங்கள் வேற ஒன்றும் பண்ணிக்கிறீங்க, நன்மை தீமை காரியத்தையே பண்ணுறீங்க, கவலைப்படுறீங்க, துக்கப்படுறீங்க, சோர்ந்து போகிறீங்க, பாவத்தை மரணத்தை பண்ணி நேக்கிறதுனால பிசாசானும் திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். வேறொன்றுக்கு வராங்க, திருடன் திருடவும் கொல்லவும், நானும் அவங்களுக்கு ஜீவன் ஒன்று ப அப்போது பிசாசானவன் பாவத்தை சாபத்தை அக்கிரமத்தை அதை செய்ய பண்ணி திருடிய திருடி கொண்டு அழிச்சிடுறான். இயேசு ஜீவ சர ஜீவரத்தை தேவன் தனக்கு செய்ய பண்ணி காப்பாற்றிடுறாரு. அதுதான் கிறிஸ்துவுக்குள் இருந்த கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அப்போ கிறிஸ்துக்குள்ளே எங்கள் பிள்ளைங்களை வைங்க, உங்கள் சபையார் வைங்க, குடும்பத்தாரை, இனத்தாரை, தேசத்தாரை வைங்க, எல்லா மனுஷனும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே வைங்க. இரத்த கோட்டைக்குள்ளே சிலுவை நீலே மூடி மறைங்க.
ஜீவ சொர்றம், ஜீவ ஆற்று, ஜீவ லக்ஸு, ஜீவ கிட்னி, நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷிக்க நாளில ஷாகவே ஷாவ. அதான் ஏதேன் தோட்டத்தில் மனுஷனை ஜீவ சுவா தேவனுடைய சாயலின்படி தேவனுடைய ரூபத்தின்படி உண்டாக்கி ஜீவ சுவாசி ஜீவா ஜீவஸ்கல்லே வச்சார். ஆனால் தோட்டத்தின் நடுவில் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷிக்காதே, தொடாது, புஷிக்கனாலே ஷாகவே ஷாவாய். உலகத்தின் அதிபதி பிசாசு ஷாகடி. அப்போது தேவனுடைய வார்த்தையை மீறி பிசாசு வார்த்தையை கேட்டதுனால அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை புஷிக்கும் நாளிலே பாவம் செய்து தேவ மகிமை பெற்றுட்டாங்க. உடனே சாகவே சாவாய். அதுக்கு தான் அதுலேருந்து மீண்டு வரதான் விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரத்தை வச்சுக்கிறார். அந்த விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், தோத்திரம்னா இயேசு தோத்திர பொருள், விண்ணப்ப பொருள், ஜெப பொருள், வேண்டுதல் பொருள், ஏ ஜெப பொருள், ஜீவ சரஜீவ இயேசு சாமட்ட வாக்கு தத்தம். பரமண்டில் இருக்கிற பிதாவே, உம்முடைய பிள்ளைங்க பேர் சொல்லி, உன் மனைவி பேர் சொல்லி, உன் ஏரியாவில் இருக்கிற ஜனங்க பேர் சொல்லி, உன் கிராமத்து பட்டணத்து தேசத்து ஜனங்கள் பேர் சொல்லி, உம்முடைய நாமம் பரமண்டல இருக்கிற பிதாவுக்கு, உம்முடைய ராஜ்யம், உம்முடைய அது இயேசு கிறிஸ்து நாமம், இயேசு சரி இயேசு சாமட்டம், அது தேவ நீதிட்டு உயிர்த்தது பரமண்டல பிதாவுக்கு. அப்புறம் நாங்களும் எங்கிட்ட கடன்பட்ட எவனுக்கும், யார் கடன், ஆதாம் வந்து எல்லாம் கடன் பட்டவன் தான். அவனுக்கு உம் அவனுக்கு இயேசு நாமம் தான், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய உம்முடைய சித்தம். இது ரெண்டுத்தையும் கரெக்டாக பண்ணிட்டுனா உங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமை நின்று பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தத்து பாதாளத்திலிருந்து தப்பிச்சு கொள்வார். உங்கள் பிள்ளைங்க எங்கே போனாலும் ஷேப்பாக தான் வரும். தேவதூதர் பசுத்தாவிற்கு பாதுகாப்பார். ஆமாங்க, ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் அப்படி சொல்லுங்க. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதலையும் தோத்திரங்களையும். அந்த விண்ணப்பன்றதுல இயேசு கிறிஸ்துக்கு நாமட்ட வாக்குத்தத்தெல்லாம் வந்தது. ஜெபத்தில் இயேசு தேவி நீதி டு இயேசு வாம வேண்டுதல், அதில் இயேசு கிறிஸ்து மாம்சியமாக இருந்தாலும் ஜெபத்தில் வராது. ஆதாம் காரியம் நன்மை தீமை காரியத்துக்கு போய் ஜெபத்தில் வருமா? ஜெபம்னாவே இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்குத்தத்தம் தான். அவர் ஜெபம், வேண்டுதல், விண்ணப்பம், தோத்திரம் எல்லாம் கிறிஸ்து கருத்தக. அது தேவ நீதி துய்த்ததல். அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு ஒவ்வொரு மனுஷனுக்காக பண்ணும்போது அவன் பாவத்துக்கு சாபத்துக்கு மேலே பாதாள தப்பிக்கப்படுவான். தேவ பாதுகாப்பு அவன் மேலே இருக்கும். இடைவிடாமல் பண்ண எக்காலத்துக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருக்கணும். அவரே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தையில் மிகுந்த கனிகளை கொடுப்பான். இதெல்லாம் பண்ண மாட்டேன். விண்ணப்பம், ஜெபம், தோத்திரம், வேண்டுதல் பண்ண மாட்டேன். கிறிஸ்து கத்த காரியங்களை தேவன் தனக்கு ஆதாம் வந்து கொடுக்க மாட்டேன்னா நீ நியூட்ரலாக இருக்க மாட்டேன். நன்மை தீமை கனி சாப்பிட்டு பாரு. அந்த பிசாசு விண்ணப்பம், பிசாசு ஜெபம், பிசாசு வேண்டுதல், பிசாசு தோத்திரம், அது நன்மை தீமை தோத்திரம். நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து கொடுத்து பிசாசு திருடிக்கின்னு கொண்டுங்கன்னு அழிச்சிக்கின்னு ஒரே ஆபத்து விபத்து நாசம் மோசமும். பத்திரிகை செய்தி தொலைக்காட்சி செய்தியெல்லாம் பாரு, எங்கே பார்த்தாலும் மரண ஓலங்கள். ஆதாமுக்குள்ள பிற நன்மை தீமை அறியத்தக்க சாகவே சாக இருக்கிறான்.
திருடுறது கொள்றது ஐக்கியமாக திருடன் திருடவும் கொள்ள நான் நோய்கள் ஜீவன் உண்டாய் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார். அதனால் ஆதாமுக்குள் பிறந்த நீங்கள் கிறிஸ்துக்குள் வாங்கள். அந்த கிறிஸ்துக்குள்ள தேவி நீதி தூது இயேசுக்கு சாமன உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், அது இயேசுவின் நாமம். அந்த இயேசு நாமத்தில் பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து பரிகாரம், விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், தோத்திரம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பிள்ளை பேர் சொல்லி, உன் பேர் சொல்லி, உன் சபை விசுவாசி, உன் தேச தேவன் தனக்கு உலகத்துக்கு கொல்ல சொல்ல சொல்ல உங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் தீமையை நின்று, எல்லா தீமையை நின்று, சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தத்துவத்துக்கு, விபத்துக்கு, ஆபத்து, நாசமோத்துக்கு தப்பித்து பாதுகாத்துக் கொள்வார். போதுமா? கோடி ரூபாய். அல்லேலூயா. கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்க. இனிமேலாவது ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்றை மறக்காதீங்க, மனப்பாடம் பண்ணுங்க. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்ன? எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜபங்களையும் வேண்டுதலையும் தோத்திரங்களும் பண்ணுங்க. பண்ணணும், வாய்ப்பேச்சு இல்லை, பண்ணிடு. உங்கள் பிள்ளை பேர் சொல்லி தேவி நீதி தூதி இயேசுக்கு சாமன்ற வாக்குத்தத்தம். உம்முடைய நாமனா இயேசு, இந்த இயேசுக்குள்ள வெறும் இயேசுக்கு சாமன்ற வாக்குத்தத்தம். தேவி நீதி உயிர்த்தே இருக்குது. தோத்திரம், ஜபம் எல்லாம் தேவனுக்கு. உன் பிள்ளை பேர் சொல்லி, உன் மனைவி பேர் சொல்லி, ஏரியாவில் சபை விசுவாசிக்கு பேர் சொல்லி, ஆதாம் வந்து முழு உலகு டேக்டாக பண்ணால் டேக்டாக பசுத்தாய் தேவதூர் வந்து உன்னை சோதனை தீவின் ரட்சித்துக் கொள்வார். இயேசு மத்திய மார்க்கில் தனியாக பண்ணாங்க. மத்திய அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவருக்கும் குணமாக்குறவராய் சுற்றி திரிந்தார். விண்ணப்பம் பண்ணார், வேண்டுதல் பண்ணார், தோத்திரம் பண்ணார், ஜெபம் பண்ணார். அது ஒட்டு மொத்தமாக நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறாரு. ஜனங்க பேர் சொல்லி திமிர்வாதக்காரன், லேகன் பிசாசு, பெரும்பாடு உள்ளது திருநாள் ஜனங்க வியாதிக்கு, சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தத்துக்கு, பாதாளத்துக்கு, மருத்துவர் கூட பாவத்திலிருந்து மரணத்தில் வெளியில இருக்கிற விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், தோத்திரம். அது உம்முடைய நாமம், நல்ல மேய்ப்பன் ஆண்டவராக இயேசு ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அது இயேசு சாமண்ட வாக்குத்தத்தை பரமண்டலத்துக்கு ஆதாம் வந்து முழு உங்களை எந்த சொத்தையும் என்று ரட்சித்துக் கொண்டார். மத்தேயு மார்க் லூக்கா மட்டும் அதான் செஞ்சார். அது விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், தோத்திரம். அது என்னங்க விண்ணப்பம், அது என்னங்க ஜபம், அது என்னங்க வேண்டுதல், எல்லாம் இயேசு தாங்க. இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம் தாங்க. தேவி நீதி டூத்தில் இயேசு சாமண்ட வாக்குத்தத்தம். அதை விட்டுட்டீங்கனாக்கா பிசாசு ஜபம், நன்மை தீமை காரியம். அது பிசாசு ஜபம், பிசாசு விண்ணப்பம், பிசாசு வேண்டுதல், பிசாசு தோத்திரம், பிசா அது நெகட்டிவ் பாவத்தின் ஜபம். அப்படி தான் பிறந்திருக்கிறான் எல்லா மனுஷரும். பாவம் செய்து தேவ மகிமைன்றதுனால எங்கே பார்த்தாலும் திருடுறது கொள்றது ஐக்கியமாக ஜனங்க சாகுறாங்க, மரண ஓலங்களாகுது. ஒரே அழிய ஒரே வியாதி வறுமை தத்திரமாக குடும்பம் குடும்பம் பட்டணம் தேசமாக பாதுகாக்கப்படணும்னா ஆண்டவராகி இயேசு ஏற்றுக்கொண்ட ஞானஸ்நானம் படி திருவிருந்தில் பங்கெடுத்து பரமண்டலிக பிதாவே உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம், விண்ணப்பம், ஜபம், தோத்திரம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் சொல்ல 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 உங்களை எந்த சோ தீமை என்று ரட்சித்துக் கொள்வார். அதான் ஜபம். ஜபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளில் இந்த மாலை வேளையில் எங்களோடு கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில் எல்லா மனுஷருக்காகவும். நீ இயேசு ஏற்றுக்கிட்டு நானே தான் வித்துட்டு அவர் திருவிருந்தில் அப்பத்தை திராட்சை சா சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோ, நீ உலகத்துக்கே ஜெபம் பண்ணலாம், எல்லா மனுஷனுக்கும் ஜெபம் பண்ணலாம், எந்த நாட்டு தலைவருக்கும் ஜெபம் பண்ணலாம். பண்ணலாமா பண்ணக்கூடாதா? சொன்னாரா இல்லையா? யார் சொல்லுது? மனுஷன் சொல்லு, இயேசு சொல்லு. நீ உலகத்துக்கே ஒளி, உலகத்துக்கு பூமிக்கே உப்பு. அப்போ உம்முடைய நாமம் உம்முடைய உம்முடைய சித்தம் தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு. ஆமாம், ஜபம்னா நீங்கள் பண்ணுற ஜபத்தை நான் சொல்ல, அது மத ஜபம் கெஞ்சிக்கிறோம் ஐயா தாரும் ஐயா இப்படியெல்லாம் அந்த ஜபத்தை சொல்ல. அந்த மாதிரி ஜபிச்சுனாக்கா கருத்து இல்லாத ஜபம், கருத்தாக ஜபம் பண்ணும். இயேசு மாதிரி பரமண்டலுக்கு பிதா உம்முடைய நான் உம்முடைய ராஜ் நாங்களும் எனக்கு தேவன் தனக்கு ஆதாம் இந்த மாதிரி ஜபம் பண்ணோம். அதான் கருத்தான ஜபம். ஜபம் எப்படி வேணால் பண்ணுறது கிடையாது. அதனால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏராளம் செய்து ஜோயே ஜீவன் வேதம் நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதிச்சிருக்கிறேன். ஆனால் என் செய்தி கேளுங்க. ஜபத்துக்கு பஞ்சம் இல்லை, எல்லாம் ஜபம் தான். ஆனால் உம்முடைய தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு ஜீவ சர் இயேசு சாமண்ட வாக்கத்தை குத்திங்களா அந்த கேள்வி. அதனால் கருத்தை ஜபம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. உம்முடைய நாம உம்முடைய உம்முடைய சித்தத்தை தேவ நீ தூவித்தல பிதாகுமார் பசுவாய்ப்போம் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. இடைவிட ஏற்காது ஒரு பிசாசு உங்களை சேதப்படுத்த முடியாது. எந்த சாபத்துக்கு பாவத்துக்கு மன்றத்துக்கு தத்துவத்துக்கு எல்லாத்துக்கும் தப்பிச்சு கொள்ளுங்க. அதனால் நான் பிரதானமாய் சொல்லுகிறேன் புத்தி என்னவெனில் எல்லா மனுஷருக்காகவும் எல்லா மனுஷருக்காகவும் ஸோ ஸ்டாப் சோத்திரம் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்கள் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுகளையும் தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். பரிசுத்த இந்த வார்த்தை இப்படி முழு உலகத்து எட்நூற்றி பதினாறு கோடிக்கு அதிகமான ஜனங்க. எங்கள் சபை உலகளாக சபை, வானம் கூரை பூமி ப அவ்வளோ ஜனங்க. எல்லா ஆதாம் குலப்பிறந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாங்க. ஒன்றே திருடுறது கொள்றது திருடன் திருடவும் கொள்வாய்க்கு வேணும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டு. அது பரிபூர்ண பணம் வந்து இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாங்க. தான் இடைவிடாம கொடுக்க எக்காலத்துக்கு கொடுக்குறோம். அவருடைய பிசாசின் கிரிகளை ஐக்கியம்படிக்கே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார்கள். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே ஜீவ சொர ஜீவ தேவி நீ தூய்த்தேல பிதாகுமார் ஆதாம் வந்து முழுத்து விண்ணப்பம் ஜபம் வேணும் தோத்திரம் முழு உலகத்தின் கிராமங்களுக்கு பட்டணங்களுக்கு தேசத்துக்கு ஆனால் அவன் இலக்கத்துக்கு தான் ஏ தேவ நீ தூய்த்தேல மாம்சமான யாருக்கு இடைவிடாமல் கட்ட வைக்கிற அசுதாய தோற்றம் பசுதாய தேவதூரெல்லாம் உண்டாகிறதா சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு தத்துவத்துக்கு பாதாளத்துக்கு ஜனங்களை தப்பி வைத்து பாதுகாத்து ஆண்டவரை ஆஸ்வதிக்கும்படி ஆண்டவரே இடைவிடாமல் ஜெபம் இடைவிடாமல் தோத்திரம் பண்ணி இடைவிடாமல் விண்ணப்பம் வேண்டுதல் செய்கிறோங்க தா. இயேசு கிறிஸ்துவின் பரிவுஜீவனை கோடா கோடியா கடற்கரை மணலை போல தேவ நீதி தூதர் இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தம் உம்முடைய நான் உம்முடைய உம்முடைய செய்த பிதாகுவார் பார்த்து ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் இடைவிடா ஏக்காலது தே கட்டு பூமி எங்கும் பரிசுத்த தேவதூரெல்லாம் கட்டு வைத்து சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு ஆபத்துக்கு பற்றி நாசம் மோசம் ஜனங்களை தப்பித்து பாதுகாத்து ஆண்டவரே கொள்ளும்படி ஜெபிக்கிறோங்க தா. ஜெபத்தை கேட்டு நீ அப்படியே செய்யிருக்க நன்றி செலுத்துங்க தா. பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபம் இருக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழன் பகுதியில் சபை ஒவ்வொரு நாட்டு ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கொடு. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெல்லூர்னு ஒரு சேனல் இருக்குது, இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நான் லேபிள் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. இதை நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஏராளம் செய்தி நூற்றுக்கு நூறு பாதுகாப்பாக இருக்கணும். சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு பிசாசின் கனிகளுக்கெல்லாம் தப்பி வரணும். கிறிஸ்து இயேசு கொள்வாங்க. அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கார். அவர் தேவ நீதி உயிர்த்தல் உம்முடைய நாம் உம்முடைய ரொம்ப சித்தம். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் கொடுங்க. சாபத்துக்கு மரண பாதத்தை தப்பித்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நன்றி உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தி இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரிபூர்ண ஜீவன் சபையில் கொடுக்கப்படுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.